இங்க படிக்கிற யாருக்கும் 5 வயது இருக்காது. 6ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தைக்கு 11 வயது இருக்கும். 1ஆம் வகுப்பு குழந்தை, 5 வயது கொண்ட ஒரு குழந்தை சாக்லேட்டும் சாப்பிடும். உலகத்துல 5 வயதுல இருக்கிற ஒருத்தன் பப்ளிக்காம சாக்லேட்டை விற்பனை செய்தான். எப்படி உலகத்திலிருந்து மனிதர்கள் வேறுபட்டு நிற்கிறார்கள், ஏன் உலகம் முழுவதும் அவர்கள் அறியப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குழந்தைகள் 5 வயதில் சாக்லேட்டை சாப்பிடும். ஆனால் ஒரு குழந்தை, ஒருவன் 5 வயதில் சாக்லேட்டை விற்பனை செய்தான். அப்புறம் 6 வயதுல சர்பத் கடை போட்டான். 7-8 வயதுல கொக்கோ கோலாவை விற்பனை செய்தான். கொக்கோ கோலா நல்லதா கெட்டதா என்பது அறிவியல் அடிப்படையில் நாம் பேசுவது அப்புறம். ஆனால் 7-8 வயதில் கொக்கோ கோலா கடை போட்டான். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே. 11 வயதில் ஒரு அறிவிப்பினை செய்தான். என்ன அறிவிப்பு தெரியுங்களா? நான் 30 வயதுக்குள் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவேன். அறிவித்தவன் வாரன் பபெட். இன்னைக்கு பங்கு சந்தையினுடைய ஆகச்சிறந்த ஆளுமை, பர்சனாலிட்டி, மிகப்பெரிய ஒரு பங்குச்சந்தை சிந்தனையாளனாக யார் இருக்கிறார் என்றால் வாரன் பபெட். 11 வயதில் அவன் அறிவிக்கிறான், 30 வயதுக்குள் உலக கோடீஸ்வரனாக இந்த பங்கு சந்தையை என்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருப்பேன், உலக கோடீஸ்வரனாக வருவேன். அப்படி வரவில்லை என்றால் பெரிய மாடியிலிருந்து விழுந்து உயிரை விட்டு விடுவேன், ஆனால் வருவேன் என்று அவன் அறிவிப்பு செய்த பொழுது வயது 11 மாணவர்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். 11 வயதில் அறிவிக்கிறான், 30 வயதில் உலக பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் என் கண்ட்ரோல்ல இருக்கும். ஒருவேளை அது என் கண்ட்ரோல்ல இல்லை, உலக கோடீஸ்வரனாக நான் வரவில்லை என்றால் என் உயிரை மாய்த்துக் கொள்வேன், மாய்த்துக் கொள்வேனே தவிர வராமல் இருக்க மாட்டேன் என்று அறிவிப்பு செய்தான். அறிவிப்பு செய்த பொழுது 11 வயது மாணவர்களே, நினைத்து பாருங்கள். எங்கேயோ பிறந்த ஒருவனை இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் பாடத்துல வாரன் பபெட்டை பேசாமல் பாட வகுப்பில் நிச்சயமாக இருக்க முடியாது. இப்போ 11 வயதில் அவன் அறிவித்த அறிவிப்பு சொன்னான், 30 வயதிற்குள் என்று சொன்னான். அதற்கு முன்பாகவே 23, 24 வயதில் இன்டர்நேஷனலுடைய ஷேர் மார்க்கெட் அவன் கண்ட்ரோல்ல வந்துருச்சு. இன்டர்நேஷனலுடைய ஷேர் மார்க்கெட் வாரன் பபெட்டுடைய கண்ட்ரோலில் வந்துவிட்டது. அது மட்டும் கிடையாது, அவன் முன்பு அறிவித்தது போல உலக கோடீஸ்வரன் பட்டியலில் இடம்பெற்று விட்டான்.
என்ன தெரிகிறது? தான் எடுத்துக்கொண்ட இலக்கில், குறிக்கோளில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டே இருந்தான், இயங்கிக் கொண்டே இருந்தான், வேலை பார்த்து கொண்டே இருந்தான். வெறுமனே பேசுவது ஒன்று, செயல்படாமல் இருப்பது ஒன்று. அவர்கள் தான் வெற்றி பெறாமல் இருக்கிறார்கள். வாரன் பபெட் சொல்லுகிறார். நம்ம வள்ளுவன் சொல்லுவாரே, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவா சொல்லிய வண்ணம் செயல் என்று வள்ளுவன் சொல்லுவார். வள்ளுவர் சொல்லுவார், வினைத்தீர்ப்பு அதிகாரத்தில் சொல்லுவார். வெறுமனே பேசினாரா? பேசியதோடு மட்டும் நின்று விட்டாரா? இல்லை, பேசியது போலவே செயல்பட்டார். நினைத்து பாருங்கள், 5 வயது இன்னைக்கு நாம சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு மறைவாகவோ வெளிப்படையாகவோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வயதில் 5 வயதில் ஒருவன் இந்த வேலையை செய்திருக்கிறான். அவன்தான் உலகம் அறியப்படக்கூடிய ஆளுமையாக, தலைவனாக, மனிதனாக அறியப்படுகிறான். எனவே மாணவர்களே, நீங்கள் உங்களுடைய துறையை, நீங்கள் ஒரு துறையை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். நான் 25 வயதுக்குள் வட்டாட்சியராக வருவேன், 25 வயதிற்குள் நான் ஆர்ஐயாக வருவேன், விஓவாக வருவேன், ஆசிரியராக வருவேன், மாவட்ட ஆட்சியராக வருவேன், டாக்டராக வருவேன், என்ஜினியராக வருவேன், சட்டம் படித்த ஒரு வழக்கறிஞராக வருவேன் என்று உனக்கான ஒரு லட்சியத்தை நீங்கள் தீர்மானம் செய்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. அதுதான் வாரன் பபெட் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நான் இந்த வயதில் இன்ன பணியில் இன்ன பொறுப்பில் இன்ன சாதனையாளனாக வருவேன், இன்ன சாதனையாளனாக வருவேன் என்று தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அப்படி தீர்மானிப்பதற்கான வயது பருவம்தான் இந்த பள்ளி பருவம். அந்த தீர்மானத்தை, அந்த இலக்கை அடைவதற்கான வேலைதான் நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வழிமுறை. உங்களை நீங்கள் ஒரு கட்டத்தில் இயக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இயக்காதவர்கள் எல்லாம் அடையாளம் காணப்படாமல் தான் இந்த உலகத்தில் மறைந்து போய்விடுவார்கள். யாரெல்லாம் தன்னை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி இயக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் அடையாளம் காணப்படுவார்கள்.